வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து UPSC civil service exam 2024-25ஓட transcript பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஒவ்வொரு ஒரு சில வீடியோவுக்கு நடுவில் வந்து இந்த டீட்டெயில் நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து 2025ல் ப்ரிலிமினரி மெயின் ரெண்டு ஸ்டேஜும் பாஸ் பண்ணி தேர்ட் ஸ்டேஜ் Interview 2025 டிசம்பர்லேருந்து UPSC டெல்லியில் Interview நேர்முக தேர்வு நடந்துட்டு இருக்கு. ஸோ Interview முடிச்சுட்டு இந்த போட்டியாளர்கள் தங்களுடைய ஒரிஜினல் கொஸ்டின்ஸை ஒரு பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணுறாங்க. நம்ம அதை எடுத்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இது ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஃபர்தர், இது எப்படின்னா ஃபர்தராக இன்னும் படிக்க போகிற, வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள், டீச்சர்ஸு, பேரண்ட்ஸு, அப்புறம் கோச்சிங் கொடுக்குறவங்க எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இது செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இது civil service exam. நிறைய பேர் வந்து IAS Exam அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாங்க. IAS is a part of civil services. மொத்தம் 23 பணிகள் உள்ளன. அதில் IAS ஒன்று. ஸோ என்ன மாதிரி கேள்விகள் எப்படி நேர்முகத்தில் கேட்குறாங்க அப்படிங்கிற நிறைய மித்து அண்ட் எல்லாம் இருக்கும். அதை தாண்டி இப்படித்தான் கேள்விகள் இருக்கும் என்பதை பற்றி நம்ம பேசுறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, அந்த வீடியோவில் இவர் இந்த கேண்டிடேட்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அண்ட் ஆந்த்ரபாலஜி மானுடவியல் இவருடைய optional subject, right? சரி, பார்க்கலாம். So board Shri Sanjay Verma, optional anthropology, optional anthropology. So we always say that any name they will keep it, Neymar Junior. And date 5th February, Chairperson Honorable Sanjay Verma sir. Key words of DA, detail application form. So Tamil Nadu, zoology, anthropology. So maybe this person from zoology graduation, and anthropology is optional, and athletics and football, and historical fiction, outreach program in slum, and Youth Red Cross Society, and from Loyola College, right? And afternoon third to go. இப்போ இதில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஏன்னா காலையிலையும் சாயங்காலமும் 5-6 கேண்டிடேட் போகிறாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ எவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த time. So this is very important. காலையில், ஈவினிங், ரைட், எத்தனாவது கேண்டிடேட்டாக போகிறோம் அப்படிங்கிறதுக்காக. Fine. So what chairperson? So சேர்பர்சனுடைய கேள்விகள். After I entered the room, chairperson asked me if I was okay or whether adjust room temperature. Then he said, sit down and let's talk. So let's play a game. So I'll state some stuff from the history and you have to guess it, the fact and fiction factory. 1A. Buddha ate pork. எரி pork தெரியும்ல, பன்றி, பன்னிக்கறி சாப்பிட்டார். Akbar and Jodha's life love.
India's constitution, the word of world of GDP, gross domestic product, was 25% during Aurangzeb regime. So Loyola College contribution to Indian society, it was a long discussion. So normally this happens. If you are from a very big college or institution, so உங்களுக்கு நிறைய கேள்விகளோ அந்த கேள்விகளை பற்றி நம்ம கண்டிப்பாக எந்த விதமான கேள்வி, எந்த வருஷம் ஆரம்பிச்சது, எப்போ யாரு வந்து அதை நிர்மாணம் பண்ணா, எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, மிகப்பெரிய அலுமினி யார் யார், மிகப்பெரிய அலுமினி எங்கெங்க இருக்கிறாங்க, என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க சொசைட்டிக்கு அப்படிங்கிறது பல விதமான கேள்விகள் இருக்கும். அது எல்லாமே சேர்த்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து the movie watched in the last month, its director and plot. So I said I was in the interview preparation, so I did not watch any movie, sir. So then he told, tell a movie that you watched in the last 2 months. So name Hindi or Urdu poet. I said Kabir Das, and then he asked me about is the any work of Kabir Das, any work of Kabir Das. So this is like a member one with a poker face. So ஏன்னா இது சில பேர் இதை சொல்றாங்க. ஸோ ஜாலி மோடு, அதே மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது. So this is the description given by the candidate. So name any tribal sports persons, any tribal sports person, any tribal sports persons in hockey. So how to engage tribal youth in sports. ஏன்னா இவர் வந்து ஆந்த்ரபாலஜி படிச்சிருக்காரு. ஆந்த்ரபாலஜி ரிலேட்டட் சப்ஜெக்ட்ல இந்த கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அண்டு அது மட்டும் இல்லை, இவர் சுவாலஜி சப்ஜெக்ட் படிச்சிருக்காரு, right? And problems faced by tribal youth and contribution of you as a zoology to the society, zoologist, right? And follow zoonotic diseases and one health approach discussion on this, right? Then member 2, list down industries of Tamil Nadu, right? List down industries of Tamil Nadu. List down automobile companies in Chennai, automobile companies in Chennai, about reduction of US tariffs, their impact on Tamil Nadu industries and exports. List down religious sites in Tamil Nadu. List down minerals found in Tamil Nadu. So which state Kabir Das was from, and chairperson was encouraging me as I was listing down the answers. இது எனக்கு தெரியும், நம்ம வந்து தமிழ்நாடு மாணவர்களை நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 10-20 டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்துட்டோம். இது யூனிக்கா வந்து தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்கா ஒவ்வொரு விஷயமா இந்த Interviewல இந்த கேள்வியில கேட்டிருக்காங்க. Very interesting. So அதனால தமிழக மாணவர்களுக்கு என்னென்ன மாதிரி ஃபேக்டர்லாம் படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு eye opener. So that's it. ரொம்ப ரொம்ப சூப்பராக கேள்வி சிம்பிளாக இருக்கு. அடுத்து member 3, the political parties Tamil Nadu and their agenda are part of DMK and ADMK, right? Their agenda. What are the historical fiction books you read? And a discussion on that, and chairperson also joined.
Okay, and long monologue. நம்ம ஏற்கனவே மோனோலாக்னு என்ன சொல்லியிருக்கோம்? So the member or the board chairman, they will explain. அவங்க ரொம்ப டீட்டெயிலாக சில விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுலேருந்து டெசிஃபர் பண்ணி ஒரு கேள்வி வைப்பாங்க. அப்போ நமக்கு வந்து லிசனிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்கணும், நம்ம ஷார்ப்பாக லிசன் பண்ணணும். அப்போ தான் அவங்க என்ன கேட்க வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து பல முறை நம்ம பேசியிருக்கோம். But that's fine. But this is what they say, it's long long monologue. So do you know that every time Chinese president visits Mahabalipuram in a year, right? And there is a tussle between India and China at border in the next year. So I was speechless. So what to react to this, whether I have to answer. So this is a catch 22 position. ஏன்னா சைனீஸ் பிரசிடென்ட் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த கல்வான் ப்ராப்ளம்லாம் வந்தது. ஸோ அதனால எப்படி அப்படிங்கிறது. But that's fine, it's a very tough question to answer also. Then fine, importance and disadvantages of metro projects in Chennai, right? Importance and advantages of metro projects in Chennai. Why metro? Why not existing train system and buses? இது டெஃபினட்டாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். It's a normal question, right? Then member 4, it was a lady member. So what is imagination according to you? What do you imagine, right? What is imagination? Unique question. So what do you got by practicing in treasure hunt, right? Treasure hunt. நம்ம புதையலை தேடி நம்ம பண்ணோம்னா அதான் ட்ரெஷர் ஹண்ட். போட்டியெல்லாம் கல்லூரிகளில் பள்ளிகளில் வைப்பாங்களே, அதுதான் treasure hunt. Then so what is treasure for you? A long discussion, and a chairperson also joined again. Okay, you what you did in YRCS, Youth Red Cross Society, and you have donated blood recently. Fine. And blood shortage and blood banks. So how would you encourage youth to donate blood? How would you reduce zoonotic diseases in your district? In your district. Do you know about the government's Eat Right movement? Eat Right movement. Fine. So the interview was just around 25 minutes interview. And the board, so there is அவருடைய இது perception என்ன சொல்றாரு feedback. The board was very cordial. Chairperson was interacting with me throughout the interview, and overall a very positive experience that I will cherish in a lifetime, right? So everybody is dream to go to UPSC and then appearing for interview. So that's a very good one, and nice to see this also. So thank you very much, and we will take up one more transcript for the interview. Thank you very much for listening.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.